இரண்டு எம்பிக்கள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அவர்கள் கேட்ட சின்னம் ஒதுக்க தாமதப்படுத்துவது ஏன் என அமைச்சர் பொன்முடி கேள்வி எழுப்பியுள்ளார்.
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் அவர்கள் வாக்குகளும் அண்ணா இன்னொரு கட்சி என்ன சொன்னாங்க, ரெண்டு தொகுதி இருக்கணும்னாங்க. ரெண்டு தொகுதியிலே அவர் போட்டியிடுகிறார், அதற்காவது கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, வாக்குகள் நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்காதவர்கள் இப்பொழுது இந்த என்ன கட்சி, அது கட்சி பேர் கூட தெரிய மாட்டேங்குது, தமாக வாக்கு வாங்கியிருக்காங்களா இல்லை சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றம் எப்படி அவங்களுக்கு கேட்ட உடனே அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி செய்கிறாங்க. தமாகாவுக்கு மட்டும் இல்லை, இன்னொருத்தர் இருக்கிறாரு தினகரன், தினகரன் அவரு கேட்ட உடனே அவருக்கும் குக்கர் சின்னத்தை கொடுக்குறாங்க. அவர் என்ன எம்எல்ஏக்கிறாரா, எம்பிக்கிறாரா, இல்லை இத்தனை பெர்சன்டேஜுக்கு மேலே ஓட்டு வாங்கியிருக்காரா, ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் தான் இப்போ அவங்களும் எல்லா கட்சிகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.